ஏன் கடனாச்சு அப்படிங்கிற விஷயம் வரல. செலவழிச்சீரா இல்லாட்ட வேற கெட்ட வழக்கங்கள்?
இல்லை, எந்த கெட்ட பழக்கம், எந்த ஒரு செலவும் பண்ண மாட்டேன்.
சரி சரி
வேலை வராதனால கடன் ஆயிடுச்சு.
சரி, ரைட்டு. ஓம் அகத்தீசாய நமக. வேண்டி நின்னுங்க. இங்கே வந்தால் நல்ல மாற்றங்கள் நிகழும். இல்லைன்னா ஓயாமல் பயணப்படுறதுக்கு இங்கே வந்து தங்கி ஒரு 10 நாள் இருந்து ஏதோ சேவையாற்றும். ஓம் அகத்தீசாய நமக. பேர் மணிவண்ணன்,
மணிவண்ணன், சிம்ம ராசி, மகர.
மக நட்சத்திரம். 3 பையங்க இருக்காங்க. படிச்சுக்கிட்டு இருக்காங்களா?
இல்லை, ஒருத்தன் ரெண்டு பேர் தொழில் இருக்கும், ஒருத்தன் படிச்சிருக்கான்.
2 பேரும் தொழில் பண்ண சம்பளம் வாங்க.
ஆமாம், எலக்ட்ரிஷன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்.
ஆ ம் சரி சரி.
எலக்ட்ரிஷியன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான் தனியார். என்ன? ஆமாம்,
மனைவி வீட்டில் இருக்கா?
வீட்டில் இருக்கான்.
சரி, அகத்திய பெருமான்கிட்ட கேட்போம். ஓம் அகத்தீசாய நமக.
நல்மானிட பிறப்பாக பிறந்து யுகமதில் வாழ்ந்து வருகின்ற பொழுது நடைபெறுகின்ற ஏற்ற இறக்க நிகழ்வுகள் யாவும் அவரவர்கள் தன் பூர்வ ஜென்ம நிலையாலும் தன் முன்னோர்கள் மூத்தோர்களால் அடைந்த அத்தகைய கர்மவினை நிலைகளாலும் வருகின்ற ஏற்ற இறக்க நிகழ்வுகளே என்று அகத்தியன் யாம் நல்லுரை உரைத்து நல் ஆசிகளும் உமக்கு அகத்தியன் வழங்கி இறை பெருமகா சபையில் வந்து அமர்ந்து இறை சபை நாடி உண்மையான இறைநிலை எதுவென்று உணர்ந்து தன் கர சேவைகளை ஆற்றுகின்றவர்கள் என் நிலை வந்த பொழுதும் தளராத மனம் கொண்ட திடநிலை கொண்டவர்களாக வலம் வர வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு மனதிட நம்பிக்கை தளராது ஏற்றமுடன் படைத்த இறைவன் இரக்க நிலை கொண்டு இரக்கத்தினை சரி செய்வான் என்கின்ற நம்பிக்கை மேலெழ வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
நம்பினோர்களை கைவிடுவதில்லை பிரபஞ்ச ஆற்றல் இறையாற்றல் என்னும் அதீத நம்பிக்கை இதனை கைவிடாது ஆற்றலோடு வலம் வர முதன் முதலில் அகத்தியன் யாம் உபதேசம் இடுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதீஷா. மொத மொத ஆறுதல் உங்களுக்கு தான் அகத்திய பெருமான் சொல்லுதார். ஆகமத்தை விட்டு ஆறுதல் சொல்லுதாங்க.
கலங்கி நிற்கும் காலங்கள் எல்லாம் நல் நிலைகளாய் விளங்கி நிற்க அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை சபையோடு சித்தன் உரைத்தவாறு ஆகமத்தினை அவன் உரைத்தான். ஆகவே ஆறுதலை அகத்தியன் உரைக்கின்றோம். அற்புதமாய் அவன் இடச் செய்கின்ற சித்த உருவங்களை, சிவ உருவங்களை, வடிவங்களை அவன் உரைக்கின்ற காலகட்டத்தில் வந்து சபை நாடி வந்து அமர்ந்து சபையிலிருந்து பணியாற்ற அகத்தியன் நல் ஆகம நிலைதனை அவன் திருவாயால் உணர்த்தி அகத்தியன் ஆசிதனை உரைக்கின்றோம் யாமுமக்கு.
அகத்தீசாய நமக.
ஏற்றமுடன் யாம் கூறுகின்றோம் ஓராகமம். 6 சஷ்டி திதி நடைபெறுகின்ற காலங்களில், 6 சஷ்டி திதி நடைபெறுகின்ற காலங்களில் ஒரு சஷ்டி திதி பிரபஞ்ச மகா சபை நோக்கி வர வேண்டும். ஒரு சஷ்டி திதி ஆற்றல் கொண்ட எம்பெருமான் மருதமலை நோக்கி செல்ல வேண்டும். அங்கு அவ்வாலயம் சென்று வணங்கி அச்சஷ்டி திதியில் பாம்பாட்டி சித்தன் அமர்ந்த தலமதில் இருந்து சபை நோக்கி 12 நிமிடம் தவம் இருக்க வேண்டும். நீர் சபை நாடி சபை திசை நோக்கி அமர்ந்து அவ்வாறு 6 சஷ்டி 6 தலங்களில் 6 சஷ்டி இரு தலத்தினை 6 தலங்களாக மாற்றி அமர்கின்ற பொழுது 6 சஷ்டி திதி திருநாள் முடிகின்ற அத்தருணத்திற்குள் உமை நாடி ஒரு பணி வந்து சேரும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதீஷ.
அது பெரும் பணியாய் நிகழும், பெரும் ஆலய பணியாக வந்து அமையும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாலய பணிதனை நிறைவேற்றுகின்ற பொழுது எப்பொழுதும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையின் நினைவோடும் அகத்திய நாமத்தினை நினைவோடும் உமது குலதெய்வ நினைவோடும் நீர் வலம் வருகின்ற பொழுது உம்முடைய இல்லமதில் இகலோகம் சிறந்து ஆற்றல் கொண்டு தான தர்ம கைங்கரியத்திற்குரிய பரலோக நிலைதனை நோக்கியும் நீர் செல்வதற்கும் யாம் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான ஆசிகள் அகத்தியன் வழங்கி சித்தன் உரைத்த உரை கீற்றினை இறை கூற்றாய் கேட்டு அவன் காட்டும் தலத்தில் அவன் காட்டும் உருவத்தை நீர் வரைகின்ற பொழுது அவ்வுருவம் எவ்வாறு அலங்கரிக்கப்பட்டு ஆற்றலாக வடிவம் பெறுகின்றதோ அவ்வாறு அழகு பெற்ற வடிவமாக உம்முடைய இல்லம் திகழும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றலோடு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி இறைசபை ஆசானோடு தொடர்பிலிருந்து தொடர்பாக வளம் வர அகத்தியன் நல்லாசிகளை உபதேச நிலை கொண்ட ஆசிகளாகவும் வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை திருநீற்று சாம்பல்தனை பெற்று தன் இல்லமதில் வைத்து அனைவரும் அணிந்து வருகின்ற பொழுது ஆற்றலாய் உமை நல்நிலை வந்து நாடும் 6 சஷ்டி திதிகளை தவறவிடாது ஆகம நிலையை நிறைவேற்ற அகத்தியன் ஆணையிடுகின்றோம் யாம்.
ஓம் ஆறு சஷ்டி, ஒரு சஷ்டி அங்கன்னா ஒரு சஷ்டி இங்கே.
மாறி மாறி வரணும். வண்டி ஓட்டுறது தெரியாத இருந்து போயிடக்கூடாது. ஆகமம் மாறி போயிடும்.
ஆமாம்மா, வண்டி ஓட வண்டி வந்து
நான் வேற கூட்டம் போயிட்டு
உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காரு அகத்திய பெருமான்.
சொல்லக்கூடாது.
நம்மளுக்கு ஓட்டிக்கலாம் சொல்லிட்டு நீங்க அப்படித்தான் பண்றீங்க.
இங்க வண்டி ஓட்ட சொல்லிட்டு நல்ல மழை.
நல்லா சொல்லி நல்லா கருணையோட சொல்லியிருக்காங்க. கலங்கி.